என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம்.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
கயமுகனின் யுத்தமும் மரக்குதிரையின் ரகசியமும்.
இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த கதை உங்களுக்கு முழுசாக புரியும்.
பகுதி 1. பயங்கரமான யுத்தம். காலங்கள் பல கடந்த பிறகு ஒரு மாறுபட்ட போர்க்களம், ஒரு இரத்த கொடி போராட்டம். இது ஒரு சாதாரண யுத்தம் அல்ல. இரண்டு பெரிய ராஜ்யங்கள், பத்மநகர் மற்றும் கயமுகன், பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருந்தன. பத்மநகர் அறிவில் புத்தியில் சிறந்தவர்கள். கயமுகன் வலிமையில் சக்தியில் கோடிக்கணக்கான வீரர்கள் கொண்டவர்கள். ஆனால் எது வெல்லும்? புத்தியா பலமா? பகுதி 2. மோசமான நிலை. கயமுகனின் இராணுவம் பத்மநகரை முற்றுகையிட்டது. எந்த வழியும் இல்லை. நகரத்துக்குள் உணவும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை. அப்போது பத்மநகரின் ராஜா விக்ராந்தன் ஒரு புத்திசாலி. நம்மால் நேரடியாக போராட முடியாது, ஆனால் ஒரு சூழ்ச்சி முயற்சி செய்வோமே. விக்ராந்தன் தன் முக்கியமான அமைச்சர் சந்திரசேகரை அழைத்தார். ஒரு மரக்குதிரை செய்யுங்கள், மிக பெரியதாக, ஒரு கோட்டையை போல இருக்க வேண்டும் என்று. பகுதி 3. மரக்குதிரையின் தந்திரம். ஏன் மரக்குதிரை? இதன் உள்ளே பத்மநகரின் சிறந்த வீரர்களை வைத்து விடுவோம். கயமுகனின் வீரர்கள் இதனை வெற்றி என நினைத்து நகருக்குள் இழுத்து சென்றால் அவர்கள் நினைப்பது போல் வெற்றி இல்லாமல் அதை அவர்களே அழிவு சம்பவமாக்கி விடுவார்கள். இது எப்படி வெற்றி தரும்? ஆனால் இதை எப்படி நம் எதிரிகள் நம்புவார்கள் என்று சந்திரசேகன் புன்னகைத்தார். நாம் நகரை விட்டுவிட்டதாக நடிக்கலாம். மரக்குதிரையை நாங்கள் இழந்து வெற்றி நினைவாக விட்டு செல்கிறோம் என்று சொல்லலாம். பகுதி 4. போர்க்களத்தில் வஞ்சகம். நாளை காலை கயமுகனின் வீரர்கள் விழித்தும் பத்மநகரின் எல்லா வீரர்களும் மாயமாகிவிட்டனர். நகர் கதவுகள் திறந்திருந்தன. நகரத்தின் மையத்தில் ஒரு மாபெரும் மரக்குதிரை. கயமுகனின் அரசன் பிருத்திவிராஜன் இதை பார்த்து சிரித்தார். அவர்களுக்கு வெற்றி சாத்தியமில்லை, அவர்கள் தப்பி சென்று விட்டனர். இந்த மரக்குதிரை நகருக்குள் இழுத்து செல்லுங்கள். நள்ளிரவில் மரக்குதிரையின் உள்ளே இருந்து கதவுகள் திறந்தன. பத்மநகரின் சிறந்த வீரர்கள் வெள்ளம் போல வெளியே வந்தார்கள்.
கயமுகனின் இராணுவமும் தூங்கிக் கொண்டிருந்தது. பத்மநகர் இரவில் எவ்வளவோ வீரர்களை அழித்தது. ஆனால் அது முடிவு இல்லை. பகுதி 5. திடீர் திருப்பம். பிருத்திவிராஜன் பிழைத்து விட்டார். அவர் எங்கோ ஒளித்திருந்தார். நள்ளிரவில் போரின் முடிவில் அவர் ஒரு முடிவெடுத்தார். இது முடிந்ததாக நினைக்காதீர்கள். அவர் தனது வெட்டப்பட்ட உடம்புடன் நகரின் வெளியே ஓடினார். இன்னும் சில வீரர்கள் மீதமிருந்தனர். அவர்கள் பழிவாங்க வருவார்கள் என்று. பகுதி 6. யாருக்கும் வெற்றி இல்லை. ஆண்டுகள் கடந்து போனது. பத்மநகரின் மக்கள் இனி கவலையின்றி வாழலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் ஒரு நாள் அவர்கள் நகரின் எல்லையை பார்த்தார்கள். மிகப்பெரிய இராணுவம். பிருத்திவிராஜன் திரும்பி வந்திருக்கிறார். அவர் இன்னும் சக்தி வாய்ந்தவராகி புதிய ராஜ்யங்களை சேர்த்திருக்கிறார். இந்த முறை எந்த கோட்டையும் அவரை தடுக்க முடியாது. முடிவு. யுத்தத்தால் யாரும் வெற்றி பெற மாட்டார்கள். விக்ராந்தன் நகரத்தின் மத்தியில் நின்றார். இப்போது உண்மை புரிகிறது. யுத்தத்தால் யாருக்கும் முழுமையான வெற்றி கிடைக்காது. அவர் நகரின் கதவுகளை திறந்துவிட்டார். நாம் இனி போராட மாட்டோம். நாம் அமைதியோடு வாழ விரும்புகிறோம். பிருத்திவிராஜன் ஒரு நிமிடம் சிந்தித்தார். அமைதி வேண்டுமா? அவர் தன் வாளை கீழே வைத்தார். நான் பழிவாங்க விரும்பவில்லை. நான் மக்களுக்கு நன்மை செய்ய வந்த அரசன். அந்த நாள் இரண்டு பேரும் போருக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்கள். மாரல் ஆஃப் the story என்னன்னா, நம்முடைய வெற்றி மற்றவர்களின் அழிவாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெறலாம். ஆனால் உண்மையான வெற்றி அமைதியில்தான் இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அமைதி முக்கியமா அல்லது பலமா? இதுதான் கதையின் முடிவு. ஆனால் உங்களுடைய முடிவு என்ன என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.